என்னடா நம்முடைய தலையெழுத்து இனிமேலாவது மாறுமா அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த கோவில் ஒரு நிச்சயம் ஒரு வரப்பிரசாதமா அமையுங்க. தலையெழுத்தையே மாற்றும் கோலியனூர் வாலீஸ்வரர் திருக்கோவிலுங்க. ராமாயணத்துல வாலி வழிபட்ட திருக்கோவிலாவும் சொல்லப்படுதுங்க. இங்குள்ள சிவபெருமான் மற்றும் சனீஸ்வர பகவானும் வாலியால பிரதிஷ்டை செய்யப்பட்டதா சொல்லப்படுதுங்க. வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. இன்றைய காணொலியில நாம பார்க்கக்கூடிய இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் சாலையில 7 கிலோமீட்டர் தொலைவில் கோலியனூர் என்ற அழகான கிராமம் அமைந்துள்ளதுங்க. இந்த கிராமத்துல தான் இந்த அற்புதமான திருக்கோவில் அமைந்திருக்குங்க. இந்த ஆலயத்துல காணப்படக்கூடிய ரிஷபம் நந்தியம்பெருமானுக்கு கூட ஒரு புராண கதை சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்திற்கு வீரபத்திரர் வந்ததாகவும் இந்த ரிஷப வாகனத்துல வந்ததாகவும் இந்த நந்தியை அதிகார நந்தியாக நம்மால பார்க்க முடியுதுங்க. வாங்க இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற வரலாறு சிறப்புகள் எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோங்க. தலையெழுத்தைய மாற்றும் கோலியனூர் வாலீஸ்வரர் திருக்கோவில். சப்த கன்னியர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்த குரு இங்கு தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். ஆலயத்துடைய அம்பாள் பெரிய நாயகி இங்கு அருள்பாலிக்கின்றார்.
ராமாயண புராணங்கள்ல வாலியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. கிஷ்கிந்தையோடைய அரசர் வாலி, வாலி வழிபட்ட திருக்கோவிலா சொல்லப்படுதுங்க. தட்சிணாமூர்த்தி சப்த கன்னியருடன் இங்க காண முடிவதும் இந்த கோவிலுடைய தனி சிறப்பா நம்மால பார்க்க முடியுதுங்க. இந்த ஆலயத்துல காணப்படும் ஒவ்வொரு மூர்த்தங்களுக்குமே ஒவ்வொரு புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு ஒரு சிறப்பான ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க. அதாவது மகிஷாசுரன் கருவில உருவாகாத பெண்ணால மட்டுமே தனக்கு அழிவு உண்டாகும்ன்ற வரத்தை பெற்றிருந்தார். இதனால கர்வம் கொண்டு தேவர்களையும் துன்புறுத்தினார். இதனால தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் அம்பிகையிடம் மகிஷாசுரனை வதம் செய்யும்படி கூறினார். அதன்படியே இங்கு அம்பாள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என 7 சக்திகளை தோற்றுவித்தார். இவர்களை சப்த கன்னியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களால் மகிஷாசுரனும் கொல்லப்பட்டார். இதனால இவர்களுக்கு தோஷம் ஏற்பட்டதுங்க. இவர்கள் தோஷம் போக கைலாயம் வரை சென்று சிவபெருமானிடம் வேண்டினார்கள். சிவபெருமான் இந்த தலத்தில் வந்து வழிபடுமாறு கூறினார். அதுபோன்ற இந்த தலத்தில் சப்த கன்னியருக்கு தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் அமர்ந்து உபதேசம் செய்கின்றார். அந்த அற்புதமான திருக்காட்சி இன்று நம்மால பார்க்க முடியுதுங்க. தட்சிணாமூர்த்தியுடன் 7 சப்த கன்னியர்களை காணும் திருக்காட்சி இங்கு ரொம்பவே அழகா அமைந்திருக்குங்க. சப்த கன்னியரோட வீரபத்திரரும் இந்த திருக்கோவிலுக்கு வந்ததா சொல்லப்படுதுங்க. வீரபத்திரர் இந்த ஆலயத்தை ரிஷப வாகனத்துல வந்ததாகவும் இந்த நந்தி அதிகார நந்தியாக இந்த ஆலயத்துல கொடிமரத்திற்கு அருகில நம்மால தற்போதும் பார்க்க முடியுதுங்க.
இங்குள்ள பிரம்மாவை வணங்கினா தலையெழுத்து மாறும் என்பது நம்பிக்கைங்க. செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு இங்குள்ள முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கின்றனர். திருமண தடை நீங்க சாமுண்டியை வழிபடுகின்றார்கள். இந்த ஆலயத்தோடைய இன்னொரு தனி சிறப்பு சனீஸ்வர பகவானுங்க. சனீஸ்வரன் ஸ்ரீ கூர்மாங்க சனீஸ்வரன் என்ற பெயரில் இங்கு அருள்பாலிக்கின்றார். திருநள்ளாற்றுக்கு அடுத்த இங்குள்ள சனீஸ்வர பகவான் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுதுங்க. இங்குள்ள சனீஸ்வர பகவான் வாளியால பிரதிஷ்டை செய்யப்பட்டதா சொல்லப்படுதுங்க. இதுக்கு ஒரு தனி புராண கதையை சொல்லப்படுதுங்க. அதாவது வாலி மிகப்பெரிய சிவபக்தர். அதாவது ஒரே நாள் 1000 சிவாலயங்களை சென்று பூஜை செய்யும் வழக்கமுடையவருங்க. அதே போன்று இங்கு அடர்ந்த வனப்பகுதியில 100 சிவலிங்களை அமைத்து தவத்திற்கு வழிபட்டார். இதனை அறிந்து கொண்ட இலங்கை மன்னன் ராவணன் தன்னுடைய பக்தியை விட சிறந்த பக்தனான வாலி என்று கோபம் கொண்டு வாலியுடைய தவத்தை கலைக்க முடிவு செய்தார் ராவணன். இதனை உணர்ந்து கொண்ட வாலி தன்னுடைய வாளினாலே ராவனை சுற்றி வளைத்தாருங்க. தன்னுடைய வாளினாலேயே கட்டிவிட்டு தன்னுடைய தவத்தை முடித்தார் வாலிங்க. பின்பு ராவனை சிறையிலும் அடைத்தார். இதனை கேள்விப்பட்ட ராவணன் மனைவி மண்டோதரி வாலியிடம் மடிப்பிச்சை கேட்டு ராவனை அழைத்து சென்றதா தல புராணங்கள் சொல்லப்படுதுங்க. இதன் பிறகு தாங்க வாலி ராவணனால் எந்த துன்பமும் நேரக்கூடாதென்று இங்க சனீஸ்வர பகவானை இங்க பிரதிஷ்டை செய்து பாதுகாக்கும்படியும் வேண்டினார். இதன்படியே தெற்கு நோக்கி இங்க சனீஸ்வர பகவான் அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள சனீஸ்வர பகவானை வணங்குவதன் மூலம் நமக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி ஆகியவற்றிலிருந்து பாதிப்புகள் குறைந்து நன்மை உண்டாகும் என்பது நம்பிக்கைங்க. முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும், ஆயுள் கூடும் என்பதும் இங்கு நம்பிக்கை. வாலி தன்னுடைய தோஷம் நீங்குவதற்கு இங்குள்ள சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் இங்குள்ள சிவபெருமான் வாலீஸ்வரர் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுவதாக தல புராணங்கள் சொல்லப்படுதுங்க. இங்குள்ள அம்பாள் பெரிய நாயகி அருள்பாலிக்கின்றார்.
இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோவிலாக சொல்லப்படுதுங்க. பல்லவர், ராஜராஜ சோழர், சம்புவராய மன்னர் என பல மன்னர்களுடைய கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தில் பார்க்க முடியுதுங்க. இது போன்ற வரலாற்று சிறப்புடைய ஆலயங்கள் நம்ம காணொலியில இடம்பெறுகிறது. நீங்க என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.